சர்ச்சைக்குரிய பாஜக பெண் வேட்பாளர்கள் மாதவி லதா, நவ்னீத் ராணா, ஸ்மிருதி இரானி ஆகியோர் தோல்வி. மசூதியை நோக்கி அம்பு விட்டது மற்றும் இஸ்லாமிய பெண் வேட்பாளர்களின் முகத்திரையை காட்ட சொல்லி சர்ச்சையில் சிக்கிய மாதவி லதா தோல்வி. ஜெய் ஸ்ரீராம் என்று சொல்ல விரும்பாதவர்கள் பாகிஸ்தானுக்கு செல்லலாம் என்று சொன்ன நவ்னீத் ராணா தோல்வி. தமிழ்நாட்டைச் சேர்ந்தவரின் ரிமோட் கண்ட்ரோலின் மூலம் ஒடிஷாவின் வளங்கள் திருடப்படுகிறது அப்படின்னு சொன்ன ஸ்மிருதி இரானியும் தோல்வி. அரசியல் என்ற பொது வாழ்க்கையில் நம்மளோட வார்த்தைகளும் செய்கைகளும் எவ்வளவு முக்கியம் என்றது இந்த 3 பேரோட தோல்வியிலிருந்து தெரிஞ்சுக்கலாம். மேலும் இந்த 3 பேரால தான் பாஜகவோட வாக்கு சதவீதம் கணிசமாக குறைந்தது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா தேர்தல் நேரத்தில் இவங்களோட வீடியோ அந்த அளவுக்கு வைரலாச்சு. இந்த 3 பேர்லேயே தான் பண்ண தப்புக்கு மன்னிப்பு கேட்ட ஒரே ஆள் மாதவிலதா. ஆனால் அந்த மன்னிப்பும் பயனற்று போனது. ஏன்னா மக்கள் அவ்வளோ வெறுப்பாயிட்டாங்க இவங்க மேலே.